إن الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم يغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن أصدق الحديث كتاب الله إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يا أيها الناس اتقوا மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவரது துணையை படைத்தான். அவ்விருவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்கப் பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவரிடம் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் வஞ்சி கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லீம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுக்கு அஞ்சுங்கள், நேர்மையான சொல்லியே கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்களின் பாவங்களை உங்கள் செயல்களை சீராக்குவான். உங்களை உங்களுக்காக உங்களின் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவன் தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகள் மிக உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும். நடைமுறை மிகவும் சிறந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்துகளாகும். ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். நம்ம வந்து இறை வேதத்தை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம், சரியா? இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு இது. எந்த இலக்கியமானாலும் அதில் ஓசை அழகும் இசை நயமும் கிடைக்க வேண்டுமானால் அதனுடைய சீர்களும் அடிகளும் ஒழுங்குமுறைக்கு உட்பட்டிருக்க வேண்டும். அவ்வாறு இருந்தால்தான் அவற்றில் இசை நயத்தை நாம் உணர்கிறோம். ஆனால் திருக்குரானில் ஒழுங்கு முறைப்படுத்தப்பட்ட அடிகள் இல்லை. மாறாக உரைநடை போலவே அதன் வசனங்கள் அமைந்துள்ளன. அவ்வசனங்களில் குறிப்பிட்ட ஒரே அளவிலான சொற்கள் இடம் பெறவில்லை. மாறாக சில வசனங்களில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வார்த்தைகளுக்கும் வார்த்தைகளும், சில வசனங்களில் பத்து வார்த்தைகளும், சில வசனங்களில் ஐந்து வார்த்தைகளும் இருக்கும். ஒரு வார்த்தை ஒரு வார்த்தையே வசமாகவும் இருக்கும் வசனமாகவும் இருக்கும். இப்படி அமைந்துள்ள எந்த நூலிலும் இசைநயம் அறவே இருக்காது.
ஆனால் எதில் இசைநயத்தை மனிதனால் கொண்டு வர இயலாதோ அந்த நடையில் மனித உள்ளங்களை ஈர்க்கும் இசைநயம் குர்ஆனுக்கு மட்டுமே இருக்கின்றது. அரபு மொழி தெரியாத மக்களும் அதன் இசைநயத்துக்கு மயங்குகின்றனர். இசைநயத்துக்கு எதிரான ஒரு முறையை தேர்வு செய்து அதற்குள் இசைநயத்தை அமைத்திருப்பது இது முஹம்மது நபியால் கற்பனை செய்யப்பட்டது அல்ல என்பதற்கு மற்றொரு சான்று. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிபி ஐநூற்றி எழுவதில் பிறந்தார்கள். இந்த காலகட்டத்தில் உலக மக்கள் அறிவியலில் மிகவும் பின்தங்கிய நிலையில் இருந்தார்கள். உலகம் உருண்டை என்ற சாதாரண அறிவு கூட அன்றைய மக்களுக்கு இருக்கவில்லை. இத்தகைய காலத்தில் வாழ்ந்தவர் எவ்வளவு பெரிய மேதையாக இருந்தாலும் தனது காலத்து அறிவை கடந்து எதையும் அவரால் கூறவே இயலாது. சுமார் நூறு வருடம் கடந்த பின் அவரது நூலை வாசித்தால் அதில் பல தவறுகள் இருப்பதை உலகம் கண்டுகொள்ளும். நூறு வருடங்களுக்கு பின் என்ன நடக்கும், என்னென்ன கண்டுபிடிக்கப்படும் என்ற விபரங்களை நூறு வருடங்களுக்கு முன் வாழ்ந்தவரால் ஊகம் செய்ய இயலாது என்பதே இதற்கு காரணம். பல அறிஞர்கள் கூட்டமாக சேர்ந்து உருவாக்கிய நூலாக இருந்தால் கூட நூறு வருடங்களுக்கு பின் அதில் பல தவறுகள் இருப்பதை காண முடியும். சில நேரங்களில் அந்த முழு நூலுமே காலத்திற்கு ஒவ்வாத நூலாகி இருப்பதையும் காண முடியும். ஆனால் எழுதவும் படிக்கவும் தெரியாத மிகவும் பின்தங்கிய சமுதாயத்தில் வாழ்ந்த ஒருவர் எதை இறைவேதம் என்று அறிமுகம் செய்தாரோ அந்த வேதத்தில் எந்த ஒன்றையும் தவறானது என்று இன்றைக்கும் நிரூபிக்க முடியவில்லை. திருக்குரானை பொறுத்தவரை அது ஆன்மீகத்தை பற்றி மட்டும் பேசவில்லை, எல்லா துறைகளை பற்றியும் அங்கங்கே பேசுகிறது. பூமியை பற்றியும் ஏனைய கோள்கள் பற்றியும் வானுலகம் பற்றியும் பேசும்போது இந்த நூற்றாண்டின் மாமேதையும் வான வானியல் நிபுணரும் பேசினால் எவ்வாறு இருக்குமோ அதைவிட சிறப்பாக திருக்குரான் பேசுகிறது. அதுபோல் மனிதனை பற்றியும் மற்ற உயிரினங்களை பற்றியும் உயிரினங்கள் உற்பத்தியாகும் விதம் பற்றியும் இன்னும் பல விஷயங்களை பற்றியும் திருக்குர்ஆன் பேசுகிறது. பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன் வாழ்ந்த மனிதன் பேசுவது போல் பேசவில்லை. இந்த நூற்றாண்டின் சேர்ந்த மருத்துவ மேதை பேசுவதை விட அழகாக பேசுகிறது. தாவரங்களை பற்றி பேசினாலும், மலைகளை பற்றி பேசினாலும், நதிகளை பற்றி பேசினாலும் பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன் வாழ்ந்தவர் பேசியது போல் திருக்குர்ஆன் பேசவில்லை. அது மட்டுமின்றி சென்ற நூற்று சென்ற நூற்றாண்டுக்கு முன்னால் வரை கடைபிடிக்கப்படாத தற்போது கண்டுபிடிக்கப்பட்ட பல விஷயங்களை திருக்குர்ஆன் அன்றே சொல்லியிருக்கின்றது. இறைவேதம் என்பதற்கான சான்றுகள் என்ற தலைப்பில் இதை விளக்கியுள்ளோம். பல்வேறு துறைகளிலும் தேர்ந்த அறிவுடைய ஒருவர் இன்று எப்படி பேசுவாரோ அதைவிட சிறப்பாக திருக்குர்ஆன் பேசுவதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கால சூழ்நிலையையும் ஒரு சேர சிந்திக்கும் யாரும் இது முஹம்மது நபியின் சொந்த வார்த்தையாக இருக்க முடியாது, முக்காலமும் உணர்ந்த இறைவனின் வார்த்தையாகத்தான் இருக்க முடியும் என்ற முடிவுக்கு முடிவுக்குத்தான் வருவார்கள். அறிவியல் தொடர்பான கருத்து மட்டுமின்றி திருக்குர்ஆன் கூறுகின்ற அரசியல் சட்டங்களையும் குற்றவியல் சட்டங்களையும் உரிமை ஆய்வு செய்தால் இன்று உலகமெங்கும் உள்ள எல்லா சட்டங்களையும் விட அது சிறந்த சிறந்து விளங்குவதையும் மனித குலத்துக்கு அதிக பயன் தரும் வகையிலும் அமைந்திருப்பதையும் அறிந்து கொள்வார். முஸ்லிம் அல்லாதவர்கள் கூட குர்ஆன் கூறும் சட்டங்களை அமுல்படுத்த கோரும் அளவுக்கு குர்ஆன் கூறும் சட்டங்கள் அமைந்துள்ளன. ஏராளமான சட்டங்களையும் மரபுகளையும் முன் அனுபவங்களையும் ஆய்வு செய்து பல்வேறு சட்ட மேதைகள் உருவாக்கிய சட்டங்களை ஆண்டுதோறும் திருத்தப்பட்டு வரும் நிலையில் இறை சட்டங்கள் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிமுகப்படுத்திய சட்டங்கள் யாராலும் பலராலும் வரவேற்கப்படுவது முஹம்மது நபியின் சொந்த கூற்றாக திரு எதிர்காலத்தில் நடக்கவுள்ள பல செய்திகளை திருக்குரான் கூறுகிறது. அது கூறியவாறு அவற்றுள் பல நிகழ்வுகள் நடந்து முடிந்துள்ளன. வார்த்தைக்கு வார்த்தை நிறைவேறிய இத்தகைய முன்னறிவிப்புகள் ஏராளம். இறைவேதம் என்பதற்கான சான்றுகள் என்ற தலைப்பில் இந்த விவரங்கள் விளக்கியுள்ளோம். முஹம்மதே, முஹம்மது நபியின் சொந்த கூற்றாக திருக்குரான் இருக்கவே முடியாது என்பதற்கு இவை யாவும் சான்றாக உள்ளன. எழுத படிக்க தெரியாத ஒருவர் இதை கற்பனை செய்தார் என்று நீங்கள் கூறுவது உண்மையானால் இதுபோல் ஒரு அத்தியாயமாவது கொண்டு வந்து காட்டுங்கள் என்று குரான் அறைகூவல் விடுகிறது. திருக்குரானில் இரண்டாவது அத்தியாயம் இருபத்தி மூன்றாவது வசனத்திலும், பத்தாவது அத்தியாயம் முப்பத்தி எட்டாவது வசனத்திலும், பதினோராவது அத்தியாயம் பதிமூணாவது வசத்தின் வசனத்திலும், பதினேழாவது அத்தியாயம் எண்பத்தி எட்டாவது வசனத்திலும், ஐம்பத்தி இரண்டாவது அத்தியாயம் முப்பத்தி நாலாவது வசனத்திலும் இந்த கருத்துக்கள் அமைந்துள்ளன. இந்த அறைகூவல் பதினான்கு நூற்றாண்டுகளாக யாராலும் எதிர்கொள்ளப்படவில்லை, யாராலும் எதிர்கொள்ள முடியாது எனவும் திருக்குரான் திட்டவட்டமாக அறிவிக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவேதம் என்று அறிமுகப்படுத்திய குரானை குரானை விட பல மடங்கு அதிகமாக பேசியுள்ளனர். இறை தூதர் என்று தம்மை அறிவித்த பின் அவர்கள் வாழ்ந்த இருபத்தி மூன்று வருடங்களில் பேசிய பேச்சுக்கள் பாதுகாக்கப்பட்டுள்ளன. அந்த பேச்சுக்களையும் திருக்குரானையும் எந்த மொழியில் அறிஞர் ஆய்வு செய்தாலும் இரண்டும் ஒன்றே, இரண்டும் ஒரே நபரின் கூற்றாக இருக்க முடியாது என்று திட்டவட்டமாக கூறுவர். இரண்டுக்கும் இடையே இலக்கிய கலையிலும் நடையிலும் பெரிய வேறுபாட்டை காண்பார். முஹம்மது நபியின் வழக்கமான பேச்சுக்கு மாற்றமாகவும் அதைவிட பன்மடங்கு உயர்ந்தும் நிற்கின்ற அதன் அழகே இறைவேதம் என்பதை மீண்டும் உறுதிப்படுத்தப்படுகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை கூறியிருக்க முடியாது என்று ஒப்புக்கொள்ளும் ஆய்வாளர்கள் யூத கிறிஸ்தவ சமுதாய மக்களின் வேதங்களிலிருந்து கற்று இவர் கூறியிருக்கிறார் என கூறியதுண்டு. இன்றைக்கும் கூட சில கிறிஸ்தவர்கள் இவ்வாறே கூறுவதுண்டு.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திலேயே திருக்குரானின் தரத்தை பார்த்து வியந்து இவருக்கு யாரோ சொல்லிக் கொடுத்துள்ளனர் என்று விமர்சனம் செய்தனர். ஏனெனில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன் முன் வாழ்ந்த ஆதா முன் வாழ்ந்த ஆதாம், நோவா, மோசே, யோவான், யோபு, தாவீது, சாலமோன், இயேசு போன்ற பல்வேறு இறை தூதர்கள் இறை தூதர்கள் பற்றி யூத கிறிஸ்தவ வேதங்கள் கூறுகின்றன. திருக்குரானும் இவர்களை பற்றி பேசுவதால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முந்தைய வேதங்கள் வழியாக அறிந்து அதை கூறுகிறார் என கூறுகின்றனர். பல காரணங்களால் இது தவறாகும். மேற்கண்ட நன்மக்களின் பெயர்களை தான் திருக்குரான் கூறுகிறதே தவிர யூத கிறிஸ்தவ வேதங்கள் கூறுவது போல் அவர்களை பற்றி கூறவில்லை. மேற்கண்ட நன்மக்கள் குடி, விபச்சாரம், மோசடி போன்ற தீய பழக்க வழக்கங்கள் உடையோராக இருந்தனர் என்று மற்ற வேதங்கள் கூறுவது போல் திருக்குரான் கூறவில்லை. மாறாக அவர்கள் நன்மக்களாக திகழ்ந்தார்கள் என கூறுகிறது. அவர்கள் வாழ்வியல் நாம் படிப்பினை பெற பெற தேவையான முக்கிய நிகழ் நிகழ்ச்சிகளை மட்டுமே திருக்குரான் கூறுகிறது. அதுவும் மற்ற வேதங்கள் கூறுவது கூறுவதற்கு எதிராக கூறுகிறது. இவர் அவரை பெற்றார், அவர் இவரை பெற்றார் என்ற யூத கிறிஸ்தவ வேதங்களில் உள்ளது போல் தலைமுறை பட்டியல் ஏதும் திருக்குரானில் இல்லை. இவ்வாறிருக்க முந்தைய வேதங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காப்பி எடுத்து விட்டார்கள் என கருத முடியாது. யூத கிறிஸ்தவ வேதங்களில் பெருமளவுக்கு வரலாறுகளும் மிக குறைந்த அளவுக்கு மட்டுமே போதனைகளும் உள்ளன. வாழ்வின் அனைத்து பிரச்சனைகளுக்கும் அந்த வேதங்களில் எவ்வித வழிகாட்டுதலும் காணப்படவில்லை. ஆனால் திருக்குரான் மனிதர்கள் படிப்பினை பெறாத மனிதர்கள் படிப்பினை பெற தேவையான சில வரலாற்று துணுக்குகளை மட்டுமே குறிப்பிடுகின்றது. மேலும் மனிதன் சந்திக்கின்ற அனைத்து பிரச்சனைகளையும் ஏற்கத்தக்க தீர்வையும் கூறுகிறது. இவை யூத கிறிஸ்தவ வேதங்களில் கூறப்படாதவை. எனவே அவ்வேதங்களிலிருந்து திருக்குரான் காப்பியடிக்கப்பட்டது என்று கூறுவது அடிப்படையில்லாத குற்றச்சாட்டாகும்.
இவ்வளோ பேர் வந்துட்டு போகிறீங்க, ஒரு சின்ன லைக்கை போட்டு போகலாம். பொம்பளை உட்காந்தா மட்டும் லைக்கை தட்டி விட்டு ஓடிக்கிட்டு இருப்பீங்க. என்னத்தை உங்களை சொல்கிறதுனே தெரில. மற்ற சமுதாய மக்களை போலவே யூத கிறித்துவ மக்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் அதிக அளவில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறை தூதராக ஏற்றனர். தங்கள் வேதங்களில் உள்ளதையே காப்பியெடுத்து கூறும் ஒருவரை தங்கள் வழிகாட்டியாக அம்மக்கள் ஏற்றிருக்க மாட்டார்கள் என்பதும் கவனத்தில் கொள்ளத்தக்கது. இது பற்றி மேலும் அறிந்திட, எனவே இது இறைவன் புறத்திலிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பட்ட செய்திதான் என்பதும் முஹம்மது நபி தாமாக உருவாக்கி கொள்ளவில்லை என்பதும் எவ்வித சந்தேகத்திற்கும் அப்பாற்பட்டது. மீதியை நாளைக்கு பார்ப்போம். எதிர்பார்ப்புகள் இல்லை இன்ஷா அல்லாஹ். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அவ்வளோ பேர் கடந்து போய்கிட்டு இருக்கீங்க. அதிகமான பேர் இல்லை, குறைஞ்ச பேர் தான் போயிட்டு இருக்கீங்க குறைந்த அளவில். ஆனால் லைக்கை மட்டும் போடுறதுக்கு அப்படி ஒரு யோசிப்பு, அது ஏன்னு தெரில. லைக் போட தெரியலையா, இல்லை எங்கே போகணுன்னு தெரியலையான்னு உங்களுக்கு புரியல. நீங்கள் இருக்கிறதே ஒரு ரெண்டு மூணு பேர் தான், ஒருத்தவங்க தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதில் ஒரு லைக்கு தான் விழுந்திருக்கு. ஒரு மூணு லைக்காவது விழுந்திருக்கணும். ஏன்னா தெரிஞ்ச ஒரு மூணு பேராவது போயிருப்பீங்க. அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு ஹய்யுல் கய்யூம் லா தஹுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்ல் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிஅ குர்சியுஸ் ஸமாவாதி வல் அர்ல் வலா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலியுல் அஸீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்?
அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எதையும் அவர்கள் அறிய முடியாது. அவன் நாடியதை தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூல் வ காலு சமிஹ்னா வ அத்அனா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகிதுனா இன் நசீனா வ அக்தஅனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா. ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தஹத லனா பிஹி வஃபன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மத் தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் இதை நம்பினார்கள். அல்லாஹையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்களை அவருக்கிடையே வேற்றுமை காட்ட மாட்டோம். செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமையும் அவருக்குரியது. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்துவிட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக என கூறுகின்றனர். இந்த உலகத்தில் மனிதர்கள் அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்டு தன்னுடைய உடைமைகளையும் உயிர்களையும் இழக்கின்றனர். அதை செய்பவனும் மனிதனே. மலக்குமார்கள் கேட்டது போல, இந்த உலகத்தில் மனிதனை படைக்கப் போகிறாயா, அவர்கள் ரத்தத்தை ஓட்டுவார்களே, ஒருவரைக்கொருவர் அடித்துக் கொள்வார்கள் என்று மலக்குமார்கள் கேட்க பொழுது அல்லாஹ் கூறியதாவது, நீங்கள் அறியாததை நான் அறிந்தேன், அறிவேன் என்று பதிலளித்தான். நான் படைத்த படைப்பிலேயே மனிதன்தான் சிறந்த படைப்பு என்று அல்லாஹ் கூறுகிறான்.
உண்மையாகவே அவனுக்குத்தான் வெளிச்சம், அவனுக்கு தான் தெரியும் நாம் சிறந்த படைப்பு என்பது. நாம் அறிய முடியாது. நம்மளால் இந்த உலகில் ஏ ஏராளமான விஷயங்களை கண்டுபிடித்துள்ளோம். அதனை கொடுத்த அறிவு இறைவனையே சாரும். ஒருவராலும் இங்கே தீர்க்கமாக போய் செய்ய முடியாது, கண்டுபிடிக்கவும் முடியாது. தவறுதலிருந்து தான் இந்த உலகத்தில் கண்டுபிடிப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளன. மனிதன் மனிதனை அடிப்பதும் கொலை செய்வதும் அவனுடைய உடைமைகளை பறிப்பதும் அவனை சித்திர சித்திரவாதம் செய்வதும் இங்கே மிக சாதாரணமாக நடந்து கொண்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் தான் இந்த உலகம் இயங்கிக் கொண்டு இருக்கின்றது. மனிதன் ஒருவன் இறைவன் இருக்கிறான் என்பதுதான் உணர்ந்து தவறுகளை இங்கே செய்வதை குறைத்து கொள்கிறான் தானாக. இல்லை என்றால் இந்த உலகம் எப்பொழுது அழிந்திருக்கும். அதனை தடுப்பதும் இறைவன் ஒருவன் தான். எந்த ஒரு விஷயமும் இந்த உலகத்தில் அவன் அனுமதி இல்லாமல் இயங்குவதில்லை. அது ஒரு இலையாக இருந்தாலும் சரி, கீழே விழுவதென்று. இன்ஷா அல்லாஹ் நாம் மற்றவர்களுக்காக இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்தவர்களாகவே இருக்க வேண்டும். நமக்காகவும் செய்ய வேண்டும். தொழுவதற்காகவும் வணங்குவதற்காக தான் இந்த பூமியில் நாம் இறக்கப்பட்டோமே தவிர மற்ற சுபபோக வாழ்க்கையில் மூழ்கி இறைவனை மறப்பதற்காக இல்லை. ஆனால் மாற்றமாகத்தான் இங்கு நடந்து கொண்டிருக்கின்றது. அதுவும் அவனுடைய சோதனைகள் ஒன்று. நாம் அனைவரும் காலையிலும் மாலையிலும் அவனை போற்றி புகழ வேண்டும். அதே போல் குர்ஆனை ஓத வேண்டும், துவாக்களை கேட்க வேண்டும். அதனை எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை தான் ஒவ்வொரு காலகட்டத்திலும் தூதர்களை அனுப்பி அதனை கற்றுக் கொடுத்தான். நாம் அனைவரும் அந்த தூதர்கள் காட்டி தந்த வழியில் சென்று வழிபட வேண்டும். இன்ஷா அல்லாஹ் தொழுகை மூலமும் பொறுமையுடனும் அவனிடத்தில் கையேந்தினால் கண்டிப்பாக அவன் கொடுப்பான். இன்ஷா அல்லாஹ் நன்மை ஏவி தீமை தடுப்போம். மற்றவர்களுக்கும் நல்லதை செய்வோம், நல்லதையை போதிப்போம். எதற்காக நாம் இதை அனைத்தையும் செய்கிறோம் என்றால், நரகம் சொர்க்கம், நரகத்திலிருந்து கா காத்தருள் புரிய இதனை செய்கிறோம், சொர்க்கம் செல்வதற்காக. அந்த உயர்தரமான சொர்க்கத்தை ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடிய நன்மக்களாக உங்களுக்கும் எனக்கும் அந்த ஏக இறைவன் அருள் புரிவானாக என்று சொல்லி வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.